கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இரக்கத்தின் ஆண்டவராக கொண்டாடுகிற நாம், அந்த இரக்கத்தின் ஆண்டவராம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே நாம் பங்குக்கு தலைவராக பாதுகாவலராக கொண்டிருக்கிற நாம் அந்த கடவுளது இரக்க பெருக்கத்தை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த திருநாளில் அந்த கடவுளுக்கென்று நாம் கொண்டிருக்கிற இறை நம்பிக்கையின் அடையாளமாக நாம் அந்த நல்ல கடவுளது பேரன்புக்கும் பேர் இரக்கத்துக்கும் பகரும் சான்றாக இந்த புதிய கொடிமரத்தை அமைத்து அந்த கடவுளது இரக்கத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த இரக்கத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளவும், பெறுகிற இரக்கத்தைப் போலவே எல்லா மாந்தரோடும் இரக்கத்தோடு வாழவும் இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுப்பதாக பார்க்கிறேன். கடவுளது பேர் இரக்கமே நமது பேரின்பம் என்கிற சிந்தனையில் இந்த மறையுரை அமைத்து கொள்ள நமது பங்கு தந்தை விரும்பினார். ஆக அந்த கடவுளது இரக்க பெருக்கத்தை என்னாலும் பெற்று வாழுகிறோம், அதுவே நமது பேரின்பம். அதே அன்போடு இரக்க உணர்வோடு எல்லா மாந்தோரோடு வாழுகிற போது அது எல்லாருக்குமான பேரின்பமாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை பேரின்பம் மிகுந்த வாழ்க்கை எனில் அதை கடவுள் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். அப்படி வாழத்தான் அவர் விரும்புகிறார் என்று உணர முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆயராக பொறுப்பெடுக்கிற அந்த நாட்களில் ஏதாவது ஒரு இலக்கு வார்த்தைகள், மோட்டோ என்று சொல்வார்களே, லட்சிய வார்த்தைகள் ஏதாவது கொண்டிருக்க வேண்டும் என்கிற ஒரு தேவை இருந்தது. நான் குருவாக ஆனபோது அப்படி ஒரு வார்த்தைகள் வழக்கம் போல குருக்கள் எடுப்பது போல எடுக்கவில்லை. கொஞ்சம் பயமாக இருந்தது. அதுபோன்று இலக்கு வார்த்தைகள், லட்சிய வார்த்தைகள், நோக்கு வார்த்தைகள் என்று இருந்தால் அதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், கடைபிடிக்க முடியுமா என்கிற ஐயப்பாடு இருந்ததால் எடுக்காமலேயே அருள் பணியாளர் ஆனேன். குருவாகி இருபத்தைந்து ஆண்டுகள் ஏறக்குறைய நிறைவடைந்த நாளில் ஒரு முறை எனது வகுப்பு தோழர்கள் இருவரோடு சிவகங்கை போய்விட்டு வருகிற பாதையில் என் நண்பர் ஒருவர் என்னிடம் கேட்டார், குருவாக ஆனபோது நீ எந்த மோட்டோ இலக்கு வார்த்தைகள் எடுக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். ஒரு தேவை என்று வருகிற போது, இலக்கு வார்த்தை வேண்டும் என்று வருகிற போது என்ன வார்த்தைகளை கொண்டிருப்பாய் என்று கேட்டார். சற்றும் தாமதியாமல் உடனே சொன்னேன், கடவுளது இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகர என்று.
அவருக்கு ஆச்சரியம், இதுவரை எடுத்ததே இல்லை, கேட்ட உடனே சொல்லுகிறாய் என்று. அப்போது நான் சொன்னேன், அதை சொல்வதற்கு எனக்கு நேரமாகவில்லை. ஏனெனில் இருபத்தி ஐந்து ஆண்டுகால இந்த அருள்பணி வாழ்வில் கடவுளது இரக்கத்தையே பெற்றிருக்கிறேன், கடவுளது அன்பையே பெற்றிருக்கிறேன். அந்த கடவுளது அன்பை முழுமையாக பெற எனக்கு தகுதி இல்லை என்றாலும் கூட தம் இரக்க பெருக்கத்தால் என் மீது அன்பு காட்டி அந்த கடவுளது பேரன்பை பெற்றிருக்கிறேன். ஆக அந்த இரக்கமிகு பேரன்புக்கே சான்று பகர்வது எனது வாழ்வு என்பதாக அமைந்து போயிருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படித்தான் அமையப் போகிறது என்று சொன்னேன். அவர் ஆச்சரியப்பட்டார். ஆக ஆயர் என்று அறிவிக்கப்பட்ட போது இலக்கு வார்த்தைகள் வேண்டும் என்றவுடன் இந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள்ள எனக்கு எந்த தயக்கமும் இரண்டாம் சிந்தனை வரவில்லை. கேட்டவர்களுக்கு சொன்னேன், அவரது இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகர. அருள்பணி வாழ்வு என்று வந்தால் அது அருள்பணியாளராகவோ ஆயராகவோ நமது பணி என்பதெல்லாம் கடவுளது இரக்கமிகு பேரன்பை பெறுவதும் அந்த இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகர்வதும் என்றே நான் புரிந்து வைத்திருந்தேன். கடவுளிடம் பல நேரங்களில் மன்றாடுகிற போது நான் மன்றாடி இருக்கிறேன் தனிப்பட்ட விதத்தில், ஆண்டவரே, உமது அன்பை பெற எனக்கு தகுதி இல்லை, நான் பாவி. ஆனால் உமது இரக்கத்தை பெற எனக்கு தகுதி இருக்கிறது, ஏனெனில் நான் பாவி. ஆக கடவுளது இரக்கத்தை என்னாலுமே பெற்று வந்திருக்கிறோம். அந்த அன்பை பெற நமக்கு தகுதி இல்லை என்பதால் அவராக விரும்பி அதை பெற நமக்கு தகுதி இல்லை என்றாலும் நம் மீது இரக்கம் கொண்டு அந்த அன்பு பாராட்டினார். ஆகவே அந்த அன்பை இரக்கமிகு பேரன்பு என்று அழைப்பேன். அந்த இரக்கமிகு பேரன்பையே வாழ்வில் பெற்று வந்து அதை எனது இப்போது ஆயர் பணி வாழ்விலும் எப்போதும் சான்று பகர்ந்து வாழ வேண்டும் என விரும்புகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டை ஆண்டவரது இரக்கத்தின் ஆண்டு என்று அறிவித்த போது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர் இப்படித்தான் சொன்னார், கடவுளது இரக்கத்தின் முகம் நம் ஆண்டவர் இயேசு என்று, கடவுளது இரக்கத்தின் முகம் என்று. சிவகங்கை மறை மாவட்டத்தின் முன்னாள் ஆயர் சூசை மாணிக்கம் அந்த ஆண்டு திருத்தந்தையின் அந்த அறிவிப்பை அடுத்து ஒரு புத்தகம் எழுதிய போது அந்த புத்தகத்திற்கு அவர் இட்ட தலைப்பு இப்படித்தான் இருந்தது, இரக்கம் உமது இயல்பல்லவா என்று. ஆக கடவுளது இயல்பே, தன்மையே, அடிப்படையான குணாதிசயமே இந்த இரக்கம் என்பதை அவர் அந்த புத்தகத்தில் எழுதியிருந்தார். ஆக அந்த கடவுளது இரக்க பெருக்கத்தால் வாழுகிறோம் என்பதை உணருகிற போதுதான் அந்த ஆண்டவரை இரக்கத்தின் ஆண்டவர், இறை இரக்கத்தின் ஆண்டவர் என்று சொல்லுகிறோம். அந்த இறை இரக்கத்தின் ஆண்டவரை வணங்கி நிற்கிறோம். அவர் இரக்கம் நமக்கு வேண்டும் என்பதால்.
ஆக இந்த கடவுளது இரக்க பெருக்கம் எத்துணை மேன்மையானது, அது எத்துணை உண்மையானது என்பதை இறைவார்த்தை பல பகுதிகளில் நமக்கு உணர்த்துவதாக பார்க்கிறேன். யோவேல் இறைவாக்கு நூல் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது இறைவார்த்தையில் யோவேல் சொல்லுவார். தவக்காலத்தின் முதல் நாளில் முதல் வாசகமாக இந்த இறைவார்த்தை பகுதியை நாம் வாசிக்க கேட்போம். யோவேல் இறைவாக்கு நூல் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது இறைவார்த்தை, உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர் என்று சொல்லுவார். ஆக கடவுளது இயல்பே, அடிப்படையான குணமே இந்த இரக்கமும் அருள் தருவதும் அன்பு பாராட்டுவதும் என்று. எசேக்கியேல் இறைவாக்கு நூல் முப்பத்து மூன்றாம் அதிகாரம் பதினோராவது இறைவார்த்தையில் எசேக்கியேல் சொல்லுவார், கடவுளுடைய வார்த்தைகளாக, பாவி சாக வேண்டும் என்பது நமது விருப்பம் அல்ல, அவன் மனம் மாறி நம்மிடம் வர வேண்டும் என்றே நாம் விரும்புகிறோம் என்று சொல்லுவார். பாவியானாலும் கூட அவர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவராகவே நம் கடவுள் இருக்கிறார். அவர்கள் அழிந்து போக வேண்டும் என்று நாம் விரும்புவதல்ல, என்றாவது ஒரு நாள் மனம் திரும்பி வர வேண்டும் என்று விருப்பத்தோடு காத்திருக்கிறோம், கால்கடுக்க காத்திருக்கிறோம். அவரது இந்த நிலை அந்த கடவுளது இரக்கத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளும் என்றே அந்த இறைவாக்கினர் நமக்கு உணர்த்துவதை பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தைந்து நாற்பத்தாறு இறை வார்த்தைகளில் இயேசுவே அந்த கடவுள் எவ்வளவு இரக்கம் மிகுந்தவர் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அதற்கு இரண்டு உவமைகளையும் சொல்லி சொல்லுவார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தலச் செய்கிறார், நீதி உள்ளோர் மீதும் நீதி அற்றோர் மீதும் மழை பெய்ய செய்கிறார் என்று சொல்லுவார். கடவுளது இரக்கம் எத்துணை மேன்மையானது என்பதற்கு இயேசுவை பகரக்கூடிய சான்று. கதிரவன் உதிக்கிறான், நல்லவர் கெட்டவர் என்று பார்ப்பது கிடையாது, எல்லோருக்கும் ஒளி கொடுக்கிறான். மழை பெய்கிறது, அவர்கள் நேர்மையானோர் நேர்மையற்றோர் என்று பார்ப்பது கிடையாது, எல்லோருக்கும் மழை பெய்கிறது, கடவுளது அருள் எல்லா மாந்தருக்கும் நிரம்ப கிடைக்கிறது என்று சொல்லுவார். லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் அந்த ஊதாரி மைந்தன் உவமையில் நாம் வாசிக்கிறோம். அவன் அறிவு தெளிந்தவனாய் தன் தந்தையிடம் திரும்ப வர வேண்டும் என்று தீர்மானித்து எழுந்து விரைந்து வருகிறான் தந்தையிடம். இறைவார்த்தை சொல்லுகிறது, அவன் தொலைவில் வருகிற போதே அவன் தொலைவில் வருகிற போதே அவனது கண்களில் தந்தை படுவதற்கு முன்பே அவனுக்காக காத்திருந்த அந்த தந்தையின் கண்களில் அவன் படுகிறான். அவர் ஓடி சென்று அவன் மீது பரிவு கொண்டு அவனை கட்டி தழுவி முத்தமிட்டார் என்று வாசிக்கிறோம். அதுதான் கடவுளது பேரன்பு. அவன் இன்னும் தந்தையிடம் வந்து சேரவில்லை.
அவன் நினைத்தது போல காலில் விழுந்து மன்னிப்பெல்லாம் கேட்கவில்லை. அப்பா, வானகத்து உமக்கும் எதிராக குற்றம் செய்தேன் என்றெல்லாம் தான் நினைத்து வந்த அந்த மன்னிப்பு அறிக்கையை சொல்லவில்லை. ஆனால் அதற்கு முன்பாகவே தந்தையின் அந்த இரக்கத்தை பெற்றுக்கொண்டான். ஓடிப்போய் பரிவு கொண்டு அவனை கட்டித்தழுவி முத்தமிட்டு தமது அன்பு மகனா அவனை திரும்ப ஏற்றுக்கொண்டார் என்றே வாசிக்கிறோம். ரோமையருக்கு எழுதப்பட்ட தன் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தையில் புனித பவுலடியார் சொல்லுவார். விவிலியத்தில் இதுவரை எனக்கு அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்ள முடியாத இறைவார்த்தை பகுதிகளில் ஒன்று, பாவம் பெருகிய இடத்தில் கடவுளது அருள் அணைகடந்து பெருக்கெடுத்து ஓடியது என்று சொல்லுவார். உலகத்து பார்வையில், நமது பார்வையில் பாவம் பெருகினால் கடவுளது தண்டனை பெருக வேண்டும். ஆனால் அவர் சொல்லுவார், பாவம் எங்கு பெருகியதோ அங்கு கடவுளது அருள் அணைகடந்து பெருக்கெடுத்து ஓடியது என்று சொல்லுவார். தனது வாழ்வை அவர் அலசி பார்த்து அந்த வார்த்தைகளை எழுதியிருக்க வேண்டும். என்னில் பாவம் பெருகி இருந்தது, திரு அவையின் முதல் எதிரியாக இருந்தேன், கிறிஸ்துவின் முதல் எதிரியாக இருந்தேன், அந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களை அழித்தொழிப்பதே எனது தலையாய பணி என்றிருந்தேன். அந்த கடவுள் தம் இரக்க பெருக்கில் தன்னையே எனக்கு கொடுத்து என்னை அவர் திருத்தூதராக்கினார் என்கிற அந்த ஒரு மனநிலையில் அவர் பேசியிருக்க வேண்டும். பாவம் பெருகிய இடத்தில் கடவுளது அருள் அணை கடந்து பெருக்கெடுத்து ஓடியது என்று. பிரியமான சகோதர சகோதரர், அதே போல எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் அதன் ஆசிரியர் சொல்லுவார், நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவோடு அணுகிச் செல்வோமாக என்று சொல்லுவார். கடவுளை அணுகி போகிறோமா? அது அருள் மிகுந்த அரியணை, அது இரக்க மிகுந்த அரியணை. ஆக அருளும் இரக்கமும் மிகுந்த அந்த அரியணையை துணிவோடு தயக்கமின்றி கடவுளை பிள்ளைகள் தானே நாம் என்று நமது பாவச்சூழல் எதுவாக இருந்தாலும், நாம் எவ்வளவு பாவிகள் என்றாலும் அந்த கடவுளை நாம் அணுகிச் செல்ல முடியும், துணிவோடு அணுகிச் செல்ல முடியும், அந்த கடவுளது அன்பை இரக்கத்தை பெற முடியும் என்றே அந்த இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது பிரியமானவர்களே. ஆக அந்த கடவுளது இரக்கத்தை நாம் கண்டுகொள்ளுகிற போது அவர் இரக்கம் மிகுந்தவர் என்பதாக உணர்ந்து கொள்ளுகிறோம். அந்த கடவுளுக்கு முன்னால் நாம் என்னாலும் வணங்கி நிற்கிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டை இரக்கத்தின் ஆண்டு என்று அறிவித்த போது அந்த திருமடலில் ஒரு ஏழு விவிலிய மனிதர்களை அடையாளப்படுத்தி இவர்களெல்லாம் அந்த இயேசுவில் கடவுளது இரக்கத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டவர்கள், இயேசுவில் கடவுள் வெளிப்படுத்திய அந்த இரக்க பெருக்கத்தில் முழுமையாக நனைந்து தீர்த்தவர்கள், தங்கள் வாழ்வை அந்த கடவுளது இரக்கத்தையே கொண்டாடி தீர்த்தவர்கள் என்பதாக சொல்லுவார். ஏழு நபர்களை அடையாளப்படுத்துவார். சுருக்கமாக சொல்லலாம். முதலாவதாக மத்தேயு. யார் அந்த மத்தேயு?
யூதர்கள் வெறுத்த ஒரு தொழிலை செய்து கொண்டிருந்தவர், தங்களை அடிமைகளாக்கிய ரோமையர்களுக்கு தன் சொந்த மக்களிடமே அநியாய வரி வசூல் வைத்து கொடுத்து கொண்டிருந்த ஒரு மனிதர், அவர்களது மிகுந்த கோபத்துக்கும் அவர்களது நிந்தனைக்கும் உள்ளாகி இருந்த மனிதர், மத்தேயுவை இயேசு அழைக்கிறார், என் பின்னால் வா என்று. அந்த அற்புதமான மனிதன் தனது கடந்த கால வாழ்வு என்ன என்பதெல்லாம் யோசிக்காமல் அழைப்பது இயேசு, அவர் பின்னால் போவோம் என்று அப்படியே தான் பணி செய்து கொண்டிருந்த இடத்திலேயே அப்படியே எழுந்து அவர் பின்னால் போகிறார் என்று பார்க்கிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுவார், அவன் அந்த இயேசுவின் இரக்கத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டான். அந்த அழைத்தலிலே என் பின்னால் வா, என்னை பின் செல் என்கிற அந்த வார்த்தையில் அந்த கடவுளது இரக்கத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டான். இனி அவன் புதிய மனிதன் என்று சொல்லுவார். இரண்டாவதாக அந்த சக்கேயு இயேசுவை அடைவதற்கு என்ன தடைகள் இருந்தால் என்ன, என் உடலே ஒரு தடையாக இருந்தால் என்ன, நான் அதையும் தாண்டி அந்த இயேசுவை காண்பேன் என்று மரத்தில் ஏறி இயேசுவை காண்கிறான். மரத்தை விட்டு இறங்கி வா, இன்று உனது வீட்டில் நான் தங்கியாக வேண்டும் என்கிற அந்த வார்த்தையில் இயேசு கடவுளின் இரக்கத்தின் முகமாக அவனுக்கு படுகிறார். அந்த இரக்கத்தின் மழையில் முழுமையாக நனைகிறான். இயேசு கேட்காமலேயே யாரும் எதிர்பாராத நிலையில் அவனே எழுந்து பேசுகிறான், இதோ எனது சொத்தில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். எவனையாவது ஏமாற்றி எதையாவது நான் தவறாக கவர்ந்திருந்தால் அதை நான்கு மடங்காக திருப்ப கொடுக்கிறேன். இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். அந்த இரக்கம் அவனுக்கு அந்த மனமாற்றத்தை கொடுக்கிறது. பிரியமானவர்களை, மூன்றாவதாக பேதுருவை சொல்லுவார் திரு தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அந்த பேதுரு இயேசுவை மும்முறை மறுதளித்தவர். அவரை தெரியவே தெரியாது என்று சொன்னவர். அந்த இயேசு கருப்பா சிவப்பா என்று கூட எனக்கு தெரியாது என்று மறுதளித்த மனிதன். அதே தலைமை சங்கத்தில் இயேசு ஒரு குற்றவாளி போல நிறுத்தப்பட்டிருந்த போது அவரும் அவரை மறுதளிக்கிறார். இயேசு திரும்ப பார்க்கிறார். அந்த ஒற்றை பார்வை, அந்த ஒற்றை பார்வை போதும். திருத்தந்தை சொல்லுவார், அது இரக்கத்தின் பார்வை. அந்த ஒற்றை பார்வையில், அந்த ஒற்றை இரக்கத்தின் பார்வையில் அந்த பேதுரு முழு மனிதராக, முழுமையான மனிதராக மனமாற்றம் அடைகிறார். பின்னர் இயேசு அவரை பார்த்து, இவர்கள் அனைவரை விட என்னை நீ அன்பு செய்கிறாயா என்று கேட்கிற போது சற்றும் தயக்கமின்றி இயேசுவே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பதிலை சொல்லுவார். இது கூட உமக்கு தெரியாதா கடவுளே? எல்லாம் தெரிந்த உமக்கு நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்பது மட்டும் எப்படி தெரியாமற் போனது? உம்மை அன்பு செய்கிறேன், அது உமக்கும் தெரியும் என்று சொல்வதை பார்க்கிறோம். நான்காவதாக திருத்தந்தை பிரான்சிஸ் நமக்கு சொன்ன அடையாளப்படுத்திய நபர் அந்த நல்ல கள்வன். கடவுளை இரக்கத்தை பெற விரும்புகிறான். அந்த இரக்கம் அப்போதே அவனுக்கு கிடைக்கிறது.
அவன் மனமாற்றம் அடைந்த அந்த தருணத்திலேயே நீர் உமது வான் வீட்டில் வீற்றிருக்கிற போது என்னை நினைவு கூறுமே என்று வேண்டிய அந்த மாத்திரத்திலேயே இன்றே இப்போதே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்கிற வார்த்தைகளில் அந்த மனிதன் அந்த முழுமையான கடவுளது இரக்கத்தை நிறைவாக பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லுவார். ஐந்தாவதாக திருத்தந்தை பிரான்சிஸ் அடையாளப்படுத்திய நபர் அந்த மகதலா மரியா. அந்த மகதலா மரியா ஊர் அறிய உலகறிய நான் இயேசுவை அன்பு செய்கிறேன், அவரது பாதங்களை எனது கண்ணீரால் நனைப்பேன், நறுமண தைலத்தால் அதை அபிஷேகம் செய்து எனது கூந்தலால் துடைப்பேன், இந்த உலகம் அறிந்து கொள்ளட்டும் அந்த இயேசுவை நான் அன்பு செய்கிறேன் என்பதை என்று காட்டினார். தான் பாவி என்றாலும் கூட என் கடவுளாகிய இயேசுவை அன்பு செய்வேன் என்கிற அவரது அந்த செயல்பாடு கிறிஸ்துவின் அந்த இரக்கத்தில் நனைந்த பிறகு அவருக்குள் ஏற்பட்ட அந்த துணிவு மிகுந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு என்று சொல்லுவார். ஆறாவதாக அந்த சமாரிய பெண், அவரது கடந்த காலம் என்ன, அது கவலை இல்லை. இயேசுவோடு உரையாடுகிறார், அவர் இரக்கத்தின் அந்த மழையில் நனைந்து போகிறார். அவரே சொந்த ஊருக்கு போய் எல்லோரையும் இயேசுவிடம் அழைத்து வருகிறார். நான் அந்த மெஸ்ஸியாவை கண்டேன், நீங்களும் வாருங்கள் என்று அவர்களுக்கு கிறிஸ்துவை பற்றி அறிவித்த ஒரு இயேசுவின் சீடத்தியாகவே, ஒரு திருத்தூதராகவே மாறி போகிறார். அந்த பெண்ணும் அந்த இயேசுவின் இரக்கத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டவர் என்று சொல்லுவார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏழாவதாக அவர் அடையாளப்படுத்திய பெண் அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண். ஊர் என்ன சொன்னால் என்ன, உலகம் என்ன சொன்னால் என்ன, கடவுளுக்கு முன்னால் நீ அவரது பிள்ளை, நீ அவரது பிள்ளை, நானும் தீர்ப்பளிக்கவில்லை, இனி பாவம் செய்யாத என்கிற அந்த இரக்கத்தின் வார்த்தைகளில், அந்த இரக்கத்தின் மழையில் நனைந்து போன ஒரு பெண் கடைசியாக கேட்கிறார், யாரும் தீர்ப்பிடவில்லையா? இல்லை என்று சொல்லுகிறார். அந்த பெண் மட்டும்தான் இயேசுவோடு அங்கு நின்று கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, குற்றப்படுத்திய மனிதர்களெல்லாம் விலகி போன வேளையில் இயேசுவோடு அவர் இருக்கிற இடத்தில் அவரது பிரசன்னத்தில் இருப்பதற்கான தகுதி அந்த ஒரு பெண்ணுக்கு மட்டுமே இருக்கிறது. அது அவர் அந்த இயேசுவின் இரக்கத்தை, கடவுளது இரக்கத்தை இயேசுவில் முழுமையாக பெற்றுக்கொண்டார் என்பதற்கான அந்த சான்று பகரக்கூடிய தருணம் என்று சொல்லுவார் திருத்தந்தை பிரான்சிஸ். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளது அந்த இரக்க பெருக்கத்திலேயே நாம் வாழ்ந்து வருகிறோம். கடவுளது அன்பை மிகுதியாக என்னால் பெற்று வந்திருக்கிறோம். ஆகவே தான் தொடக்கத்திலே சொன்னேன், அந்த கடவுளது இரக்கமிகு பேரன்பே நம்மை எந்நாளும் காக்கிறது என்று உணர்கிற போது நமது கடமையெல்லாம் அந்த கடவுளது இரக்கமிகு பேரன்புக்கான சான்று பகர்வது என்பதாக மாறிப்போகிறது. நாமும் இரக்கமிகுந்த மனிதர்களாக இருக்கிறோம், நாமும் அன்பு மிகுந்த மனிதர்களாக இருக்கிறோம். அதைத்தான் இன்று நற்செய்தி வாசித்த நமது தந்தை கடவுளது வார்த்தைகளாக, கடைசி வார்த்தைகளாக என்று சொன்னார். உங்கள் விண்ணக தந்தை இரக்கமுள்ளவராக இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தை. உங்கள் விண்ணக தந்தை இரக்கமுள்ளவராக இருக்கிறார், நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். ஆக மானுட வாழ்க்கை என்று வருகிற போது கடவுளது இரக்கத்தை கிறிஸ்துவில் முழுமையாக பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த இரக்கத்தின் மனிதர்களாக நாம் வாழுகிறோம். இங்க இருக்கிற அருள் பணியாளர்களை கேட்டு பாருங்கள், இங்க இருக்கிற அருள் சகோதரிகளை கேட்டு பாருங்கள். தங்கள் வாழ்வில் அவர்கள் பல தருணங்களில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் பல வேளைகளில் அந்த கடவுளது இரக்கத்தின் முகமாகவே இருந்து இறையாட்சி பணி செய்திருப்பார்கள். அந்த கடவுளது பேரன்பின் அடையாளமாக இருந்து அந்த இறையாட்சி பணியை செய்திருப்பார்கள். நான் சொன்னது போலவே அவர்களது வாழ்க்கை அனுபவம் இருந்திருக்கும். நாங்கள் அந்த கடவுளது இரக்கத்தால் வாழுகிறோம், அவரது பேரன்பால் வாழுகிறோம், அவர் இரக்கமிகு பேரன்பால் வாழுகிறோம். அதற்கு சான்று பகர்வதே எங்களது துறவு வாழ்வாக இருக்கிறது, எங்களது அருள்பணி வாழ்வாக இருக்கிறது என்று இவர்களும் என்னை போல் சொல்ல முடியும். பிரியமானவர்களே, அதுதான் நமது வாழ்க்கை என்று இந்த இறை வார்த்தை இந்த நாளில் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடவுளது இரக்க பெருக்கத்தால் வாழுகிறோம், அது நமக்கு அது பேரின்பம். நமது இரக்க பெருக்கத்தால் நம்மை சுற்றி வாழக்கூடிய மக்களும் வாழட்டும், அது அவர்களுக்கும் பேரின்பம். இந்த வாழ்வு எல்லா மாந்தருக்கும் பேரின்பம் தரும் கடவுளது இரக்கத்தால் நிறைந்த வாழ்வாக அமைய இறைவன் நம்மை நிரம்ப ஆசிர்வதிப்பார். ஆமென்.